கட்டப்பட்டு அதற்கு மஸ்ஜித் ஜும்மா என்று சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான் இந்த பள்ளியுடைய வரலாறும் சிறப்பம்சமும்.
இங்க ரெண்டு ரக்காத் படிச்சுக்கலாமா?
மஸ்ஜிதுல் ஜுமா.
மஸ்ஜிதுல் ஜுமா.
ஃப்ரண்ட். அது வந்து மஸ்ஜித் குபா, மஸ்ஜிதுல் ஜுமா.
ஏன் ஒரு இடத்திற்கு ஏழு பள்ளி வாயில் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சியை நிறுவியதற்கு பிறகு இந்த இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மாற்று மதத்தவர்களோடு ஒரு ஒப்பந்த உடன்படிக்கையை செய்கிறார். இந்த ஒப்பந்த உடன்படிக்கை தான் இஸ்லாமிய வரலாற்றிலே இன்று வரை மதீனா சாசனம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மாற்று மதத்தவர்களுக்கு உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, தான் இஸ்லாமிய வரலாற்றிலே இன்று வரை மதீனா சாசனம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மாற்று மதத்தவர்களுக்கு உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, அவர்களுக்கான சுதந்திரங்கள் என்ன சம்பந்தமாக மிக திட்ட தெளிவாக போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். இதிலே அந்த ஒப்பந்தத்திலே ஒரே ஒரு நிபந்தனை ஷரத்து சொல்லப்பட்டிருந்தது என்னவென்று சொன்னால், இந்த மதீனா தேசத்தை யாரும் வெளியிலிருந்து அழிப்பதற்கு, எதிர்ப்பதற்கு வெளியிலிருந்து படை திரட்டி வருவார்கள் என்று சொன்னால், அந்த சந்தர்ப்பத்தில் மதீனாவில் இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்கள் மதீனாவாசிகளோடு சேர்ந்து வெளியிலிருந்து வருபவர்களை எதிர்க்க வேண்டும். இதுதான் அந்த ஒப்பந்தத்திலே மேலதிகமாக சொல்லப்பட்ட ஒரு நிபந்தனை. ஆனால் இந்த மதீனா நகரத்தில் வாழ்ந்த மாற்று மதத்தவர் என்று சொல்லுகின்ற போது நபிகளார் காலத்திலே அதிகமாக இருந்தவர்கள் யூதர்கள். இந்த யூதர்களை பொறுத்தவரை அன்று தொற்று இன்று வரை முஸ்லிம்களுக்கு, இஸ்லாத்துக்கு விரோதமாக என்ன என்ன காரியங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அது அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் இன்றும் அப்படித்தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் அப்படித்தான்.